அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் பா சாருபாஸ்டி. பா சாருபாஸ்டி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஒரு ஊர்ல பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுல விலங்குகள்லாம் கூட்டம் போட்டாங்க. சிங்கராஜா தான் தலைமை தானாரா. சிங்கராஜா அவங்க குறைகளெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு யானை வந்து வணக்கம் ராஜா அப்படின்னு சொல்லிச்சான். பொதுவான உணவு, தண்ணீர் கூட கிடைக்கல அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டுச்சான். முயலும் ஒட்டகமும் சொன்னாங்களாம், இந்த மனிதர் காடே அழிக்கிறாங்க, மரத்தெல்லாம் வெட்டுறாங்க அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு அது வேற ஏதாச்சும் குறை இருக்கா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு மான் சொன்னிச்சான், மழையே பெய்ய மாட்டேங்குது, தண்ணீர் கூட குடிக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு சிங்கம் சொன்னிச்சான், நம்ம உடனே தண்ணீரை தேடிக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு மான் சொன்னிச்சான், இந்த காட்டை விட்டு வேற எங்கேயாச்சும் நம்ம போயிடலாமா அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு சிங்கம் சொன்னிச்சான், நம்ம இங்கே இருக்கிறதான் நமக்கு பாதுகாப்பு, அதனால நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு குதிரை சொன்னிச்சான், மழை பெய்யறதுக்கு நம்ம என்ன செய்வது அப்படின்னு கேட்டுச்சான். மரங்களை நட்டு வளர்த்தாதான் மழை பெய்யும் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு நரி சொன்னிச்சான், இந்த மக்கள் செஞ்ச தவறால் மழையை இழந்தோம் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு சிங்கம் சொன்னிச்சான், அவர் சிங்கம் சொன்னிச்சான், நம்ம மரங்கன்றுகளை நட்டு வளர்ப்போம் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு யானை சொன்னிச்சான், நான் மரங்கன்றுகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்துறேன் அப்படின்னு சொன்னிச்சான். கடைசியா சிங்கம் சொன்னிச்சான், மரங்களை நட்டு வளர்த்தாலும் மழை பெய்யும் அப்படின்னு சொன்னிச்சான். காடு செழிக்கும் அப்படின்னு சொன்னிச்சான். அது அப்புறம் யாரும் இந்த காட்டை விட்டு எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னிச்சான். மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், காட்டு வளமே நாட்டு வளம், காடு செழித்தால் நாடு செழிக்கும், மழை நீர் உயிர் நீர். நன்றி, வணக்கம்.